அனைவர் அனைவரையும் நான் வரவேற்றுக் கொண்டு, இந்த நிகழ்வில் நாங்கள் முக்கியமாக ஆஹ், வ- பேருந்து சாரதிகள், நடத்துனர்கள் மற்றும் அது சார்ந்த பேருந்து புற்றுநோய் சார்பான ஆரம்ப நிலையில் கண்டறிதல் சம்பந்தமான ஒரு நிகழ்விற்கு ஒரு புற்றுநோய் கண்டறிந்து அதன் மூலமாக பொதுமக்களின் சிகிச்சைகளை
தம்பி
என்னுடைய அம்மா, எனக்கு நாலு பிள்ளைகள், ஏழு பேர், இது ஒரு ஆளுக்கு நிச்சயமாக புற்றுநோய். இதுதான் மட்டக்களப்பு நிலப்பாடு. அதில் குறிப்பாக ஆண்களில் வாய் புற்றுநோய், வெற்றிலை சாப்பிட்றதாலையும் மடக்கி கொண்டிருக்கிறதாலையும் வாய் புற்றுநோயால் பெரும் பிரச்சனை. பெரும் பிரச்சனை என்றுதான் இந்த விழிப்புணர்வே செய்கிறாங்க. இந்த மட்டக்களப்பில் அது ஒரு பெரும் பிரச்சனை. அதோட மார்பக பொம்பளைகளுக்கு இருக்கிற மார்பக புற்றுநோயும், கருப்பை புற்றுநோயும், தொண்டை தைராய்டு புற்றுநோய் தான் இந்த இந்த மட்டக்களப்பில் கூட. அது மாதிரி நுரையீரல் புற்றுநோய், புகை பிடிக்கிறார்கள், இந்த புற்றுநோய் தான் இருக்கு. ஆகவே எல்லாம் தவிர்க்கக்கூடிய வருத்தங்கள். புகை பிடிக்காவிட்டால் தவிர்க்கலாம், வெற்றிலை போடுறார்கள் வாயை கழுவினா தவிர்க்கலாம். குறிப்பாக.
So thank you very much, organizing committee. Um, yeah, we'll, we'll carry on with the event.
வெற்றிலை புகைத்தல் எல்லாம் உடல் நலத்திற்கு கேடு. உங்களோட சிகரெட் பக்கெட்லேயே உங்களுக்கு எச்ச இந்த விஷயங்களை பொதுமக்களும் நீங்களும் நிச்சயம் இறங்கணும். பஸ் போனதுக்கு பிறகு ரெண்டு பக்கம் பார்க்கணும், மூணாவது இறங்கணும். எந்த நேரமும் ஒன்றாக நாம் கூடி சாரதிகள் காப்பாளர்களை வச்சு அட்வைஸ் பண்ண இல்லாத நிலம் என்னென்னா மதுபோதை, வெற்றிலை இதெல்லாம் அங்கே நாங்கள் சாலை வளாகத்துக்குள்ள கட்டுப்படுத்தியிருக்கிறேன். ஆனால் வெற்றிலையால நமக்கு சரியான பாதிப்பு. அப்ப நடந்த விடயத்தை வந்து அவருக்கு சுட்டி காட்டின விஷயம், சவுதி அரேபியாவில் வெற்றிலைன்றது ஒரு ட்ரக்ஸ், பா பாவிக்க இயலாது. இப்போ இங்கே கஞ்சா மாதிரி தான் அங்கே ட்ரக்ஸ் பாவிக்க இயலாது வெற்றிலை. அங்கே இங்கேருந்து போகிற டிரைவர்மார் கண்டெய்னர் எடுத்துட்டு எத்தனை கிலோமீட்டர்ஸ் போகிறாங்க தனியே, ஹெல்ப்புக்கு கோலையாந்து அவங்களுக்கு உரிய ஹெல்ப்பாலும் இல்லை. தனியே கண்டெய்னரில் அந்த டெசர்ட்டுக்கால எத்தனை எத்தனை மணி இந்த இந்த எத்தனை மைல் தூரம் பிரயாணம் செய்கிறீங்க. அங்கே டிரைவிங் செய்கிறதுக்கு நீங்கள் தானே போய் டிரைவிங் அங்கே செய்கிறீங்க. அங்கே கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கலாம்னு இங்கேயே அந்த கட்டுப்பாடை கொண்டு வர இயலான்னு நான் அவருக்கு திருப்பி கேட்டேன். இப்போ இப்படியான விஷயங்கள் இருக்குது. நீங்கள் நீங்கள் சிந்திக்கணும். சிந்திச்சு இந்த விழிப்புணர்வு நிகழ்வுகள் நடத்துறதை நான் வரவேற்கிறேன். இதை அவங்களோட ஒத்துழைச்சி, இந்த அதிகாரிமாரோட ஒத்துழைச்சி, இதுகளுக்கு பொதுமக்களும் சாரதி காப்பாளர்களும் கூடிய வகையில் அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு எதிர்பார்த்து.
அடுத்த இந்த நிகழ்வை தொடங்கும் முன்னர் இதுக்கு எமது நன்றி உரையை அஹ், கோகுல் ரமணா டாக்டர் அவர்.
நன்றி இருக்கிறேன். எங்கள் தெரியும் எங்களது பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் திரு ராஜரட்னம் முரளீஸ்வரன் ஐயா அவர்கள்.
At the time, no suspicious things, but next අපි නවත්තන්න ඕන.
உங்களுடைய
இதை நிப்பாட்டணும் நீங்கள். இப்போ சின்ன வயசு தானே, இதெல்லாம் வாய் புற்றுநோய் வருது.
வைத்தியசாலையின் சார்பாகவும் ஆஹ், எங்களுடைய வைத்தியர்கள், வைத்திய நிபுணர்கள், வைத்திய அதிகாரிகள் ஆஹ், மற்றும் பிராந்திய பல் மருத்துவ.